Episode seventy two. யுவராஜ் அவன் கேபினில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போது அங்கே இருக்க சிசிடிவி கேமராவில் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த யுவராஜுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. அவனுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே புரிஞ்சுக்க முடியலை. யுவராஜுக்கு பல குழப்பங்கள் அவன் மைண்டில் ஓட ஆரம்பிச்சுது. இங்கே என்ன நடக்குது? இங்கே முதல்ல காயத்ரி யாருன்னு தெரியலை, அதுவே ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருக்குது. இப்போ இது யாரு? ஆஜுனை போலேயே இருக்கானே, ஆஜுனுக்கு ட்வின் இருக்கானா? அவன் என்கிட்ட சொன்னதே இல்லையே. இந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் மறைக்கப்பட்டு இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாவை தன் கேபினுக்கு கூப்பிட்டான். நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். சிவா ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். அதுக்கப்புறமா, சார் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக கண்டுபிடிச்சி சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிட்டான். மறுபுறம் நடக்க போகிறது தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக கிராமத்துக்கு வந்து இறங்கினா கௌரி. அவளுக்கு அந்த கிராமத்தில் இருக்க சுத்தமான காற்று ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவள் அப்படியே நின்று அந்த இடத்த ரசிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தா. அந்த நேரம், ஏன்ல ருத்ரா, உன்னோட அத்தை பொண்ணு கௌரி வந்திருக்கால, இங்கே என்னல பண்ணிகிட்ருக்க, சீக்கிரம் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல உடனடியாக ருத்ரா ரொம்பவே சந்தோஷமாக பைக்கை எடுத்துட்டு ரொம்ப வேக வேகமாக கௌரியை பார்க்க அவன் வீட்டுக்கு போனான். அங்கே அவள் தன் பாட்டிக்கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தா. அவள் பாட்டி வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தா. ஆனால் அவள் மிஸ் பண்ணுற ஒரே விஷயம் ஆஜுன் மட்டும்தான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் நைட் கௌரி ஆஜுன் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா. டேய், நான் உன்னை எப்போவுமே மிஸ் பண்ணுறது இல்லைடா. ஏன்னா நம்ம டெய்லி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கோம், வீடியோ காலில் பார்த்துக்குறோம். ஆனால் நாளைக்கு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன், எனக்கு உன்னை பார்க்கணும் போலேயே இருக்குடா அப்படின்னு ரொம்ப சோகமாக சொன்னா கௌரி. இதை கேட்டு ஆஜுன் சிரிச்சுக்கிட்டே, இப்போ என்ன உனக்கு என்ன பார்க்கணும் அவ்வளோதானே, பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல கௌரி சிரிச்சுக்கிட்டே, என்னடா வீடியோ கால் பண்ணுவியா அப்படின்னு கேட்டா. சேச்சா அப்படியெல்லாம் இல்லை, நீ எழுந்து கொஞ்சம் பால்கனிக்கு வா அப்படின்னு கூப்பிட்டான். கௌரி ஷாக் ஆகி, என்னது பால்கனிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு பால்கனிக்கு குடுகுடுன்னு ஓடி போனான். அங்கே ஆஜூன் நிற்கிறத பார்த்தா. ஆஜூன் நீங்கயா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக அவ கேட்க, என்ன மேடம் என்னை பார்த்துட்டிங்களா, ஹாப்பியா நீ வேணும்னா என்ன பார்க்காம இருந்துருவ, என்னாலலாம் உன்னை பார்க்காம இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஆஃபீஸ்லேயாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ தூர தூரம் இருக்கோம்ல, கஷ்டமாக இருந்தது. அதான் உடனடியாக பைக் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். எப்படி நம்ம சர்ப்ரைஸ், ஹாப்பியா அப்படின்னு கேட்க அவ ரொம்ப சந்தோஷத்தோட ஆனந்த கண்ணீரோட ம் அப்படின்னு சொன்னான். அப்போ அர்ஜுன் மறைச்சி வச்சிருந்த ஒரு ரோஸை காமிச்சு ஹாப்பி பர்த்டே my love அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி வெக்கப்பட்டு சிரிச்சா. இப்போ சொன்னதை ஒரு கவிதையை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு சிரித்தவன், வாழ்க்கையில் ஜென்மம் என்பது ஒரு முறை மட்டுமே. அந்த நிகழ்வை வருடா வருடம் வந்து நம் பிறப்பை உறுதிப்படுத்தும் அந்த அழகிய நல்ல நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறோம். Wish you many more happy returns of the day my love அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, உன் மூச்சு தோடும் தூரத்தில் நான் இருக்க வேண்டும், அந்த மூச்சின் சுகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும் என் உயிரே அப்படின்னு சொன்னான். அப்போ அர்ஜுன் மறைச்சு வச்சிருந்த ஒரு கேக்கை காமிச்சான். அதை பார்த்த உடனே கௌரி செம்ம ஹாப்பி ஆயிட்டா. மேலே இருந்து அவ அந்த கேண்டில்ஸை ஊதுற மாதிரி செய்கை செய்ய அர்ஜுன் அந்த கேண்டிலை உண்மையாகவே ஊதி அணைச்சிட்டான். அதுக்கப்புறமா மேலிருந்து கேக்கை கட் பண்ணுற மாதிரி அவ செய்கை பண்ணினா, கீழே இருந்து அர்ஜுன் உண்மையாகவே அந்த கேக்கை கட் பண்ணான். அவனுக்கு ஊட்டி விடுற மாதிரி செய்கை செஞ்சா அவன் நிஜமாகவே அந்த கேக்கை சாப்பிட்டான். அவன் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். டேஸ்ட் சூப்பர் அப்படின்னு அவ செய்கை செய்ய அர்ஜுன் சிரித்தான். அதுக்கப்புறமா அவன் முகத்தில் கேக்கை பூசுகிற மாதிரி அவள் ஆக்ஷன் பண்ணான். அவன் நிஜமாவே தான் முகத்தில் கேக்கை பூசிக்கிட்டான். இதை பார்த்த கௌரி சிரிச்சா. அந்த நேரம் ருத்ரா ரொம்பவே சந்தோஷமாக கௌரிக்காக ஒரு பட்டு சேலை வாங்கிக்கிட்டு வந்தான். அதை அவகிட்ட கொடுக்கலான்னு ரூமுக்கு வரும்போது தான் பால்கனியில் நின்று கௌரி ஃபோனில் பேசிக்கிட்டே யார்கிட்டயோ செய்கையும் செஞ்சிட்ருக்கிறத பார்த்தான். கௌரியோட பின்னாடியில் வந்து நின்னான். அப்போதான் ஆர்ஜுன்னை பார்த்தான். அதை பார்த்த ருத்ராவுக்கு ரொம்பவே கோபம் வந்தது. ஆனால் அவன் கோபத்தில் அங்கே கத்தவோ எதுவுமே பண்ணலை. ரொம்ப சைலண்ட்டாக சாரியை பெட்டில் வச்சுட்டு போயிட்டான். மறுபுறம் ருத்ராவோட வீட்டில் ஷாலினி ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ருத்ராவோட கல்யாணத்துக்கான வேலைகள் எல்லாமே தடல் புடலாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் பாவம் கௌரிக்கு அந்த விஷயம் தெரியாது.
அவள் பாட்டி வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தா. அவள் பாட்டி கூட பேசிக்கிட்டு சமையலுக்கெல்லாம் உதவிக்கிட்டு அப்புறம் வெளியில் கொஞ்ச நேரம் குழந்தைங்க கூடலாம் விளையாடுவா. அதுக்கப்புறமா நைட்டு ஆஜுன் கூட பேசுவா. இப்படி அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அந்த நேரம் ருத்ரா ரொம்ப கோபமாக அவன் வீட்டுக்கு வந்தான். அவன் கோபமான முகத்தை பார்த்த ஷாலினி, டேய் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போன, வரும்போது என்னடா ஆச்சு, ஏன் இப்படி கோபமாக வர அப்படின்னு கேட்டாங்க. ருத்ரா ரொம்ப கோபமாக நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். இதை கேட்ட ஷாலினி ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. எது, அந்த பையன் யாருன்னு சொல்லு, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம்மா, அவனை என்னால் கௌரி முன்னாடி அடிக்க முடியல. அதுக்கப்புறமா கௌரிக்கு என் மேலே இருக்க கோபம் இன்னும் அதிகரிச்சிரும். அப்புறம் அவள் என்னை ஜென்மத்துக்கும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. அதனால தான் இப்போ அவளை விட்டுட்டு நான் அப்படியே வந்துட்டேன். ஆனால் ப்ளீஸ்மா சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா கௌரி அவன் கூட ஓடி போயிடுவா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஷாலினி கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. அதுக்கப்புறமா, இங்கே பாரு ருத்ரா, இந்த மாதம் பதிமூணாம் தேதி உனக்கு என்கேஜ்மெண்ட், அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி தான் கல்யாணம்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் போகிற வேகத்தை பார்த்தா அதெல்லாம் நடக்காது போல். அதனால் இந்த மாதம் பதிமூணாம் தேதி காலையில் என்கேஜ்மெண்ட்டை பண்ணிவிட்டு மத்தியானத்துக்கு அப்புறமா கல்யாணத்தை வச்சுக்கலாம். இதுதான் அம்மாவோட பிளான், எப்படி அப்படின்னு கேட்டாங்க. ருத்ரா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு தேங்க்யூமா அப்படின்னு சொன்னான். மறுபுறம் ஆஜுன் ரொம்ப சந்தோஷமாக பைக்கில் வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. பைக்கை ஓரமாக நிறுத்திட்டு ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்ல மறுபுறத்தில் இருந்து என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு அழுகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. கூடவே துப்பாக்கி சுடுற சத்தமும் கேட்டுச்சு. இதை கேட்ட ஆஜுனுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுச்சு. உறவு மலரும்.